நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன டாபிக்னா, இந்த யூடியூபால் நான் பட்ட கஷ்டங்களை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். சரிங்களா? நிறைய பேர் நினைப்பாங்க, ஆ அவங்க என்ன நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க, வீடியோஸ் நல்லா காசு நல்லா வந்துட்டுருக்கு அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. அது ரொம்ப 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 தப்பு. சரிங்களா? நாங்கள் யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணப்ப நானும் நிறைய கஷ்டங்கள்லாம் பட்டு தான் நானும் வந்தேன். மானிட்டேஷனே ஆனேன், புரியுதுங்களா? அப்போ மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணப்போ நீங்கள் பார்க்கணுமே, ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு ரெண்டு நாள் தூக்கமே இல்லை ப்ரோ. ரெண்டு நாளாக எனக்கு தூக்கமே இல்லை. எப்படா மெயில் வரும் எப்படா மெயில் வரும்னு சொல்லிட்டு ஃபோனையே எட்டி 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 பார்த்துட்டே இருப்பேன் நான். அந்த மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டம், எப்படா இந்த வாட்ச் ஹவர்ஸ் வரும், எப்போ இந்த வியூஸ் போகும்னு சொல்லிட்டு நம்ம அந்த டென்ஷன்லேயே நம்மளும் ரெகுலராக வீடியோ போடுவோம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ நல்லா வியூஸ் போகும், அப்போ ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். ஆஹா, இந்த மந்த்தில் நம்ம வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் நல்லா வீடியோ வியூஸ் போகும். ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வியூஸ் போகாது, மொத்தமாக கீழே டவுன் ஆகிடும். சரிங்களா? இது நிறைய ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு. எனக்கே பார்த்தீங்கன்னா லைவ்ல எனக்கு ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் போயிட்டு இருந்துச்சு, வீடியோஸ் எல்லாமே நல்லா வியூஸ் தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனாக இருக்குது, என்னன்னு தெரியலை. ஏன்னா நிறைய பேர் இப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதால எல்லாருக்கும் இப்படி குறையுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? நம்ம இப்போ அந்த டாபிக் வருவோம். மானிட்டேஷன் எல்லாமே முடிச்சுட்டு அப்ளை நவுன்னு வந்துச்சு. அப்ளை பண்ணிட்டு ஒரு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் வந்து செகண்ட் வெரிஃபிகேஷன் வரும். டூ டேஸில் செகண்ட் வெரிஃபிகேஷன் வரும். செகண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டா மூணாவது தடவை நமக்கு வந்து அந்த இது வரும். சரிங்களா? அப்போ தான் வந்து நமக்கு மானிட்டேஷன் வந்து மானிட்டேஷன் வந்து ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு சேனலுக்கு வந்து மெயில் வரும். அப்போ டூ டேஸ் நானும் தூங்கவே இல்லை. எனக்கு ரொம்ப எப்பா எப்படா வரும் வரும் வரும்னு பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் நாங்கள். இந்த மானிட்டேஷன் வந்து எனபிள் மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னவனே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷப்பட்டோம். சரி, மானிட்டேஷன் ஆயிடுச்சின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டோமா, சரி இனிமேல் நம்ம காசு வரப்போகுது அப்படின்னு நினச்சி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அப்படியெல்லாம் இல்லை நண்பரே, நாங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பட்ட கஷ்டங்கள் இருக்கோ அதுக்கப்புறமும் நீங்கள் படணும், அதை விட அதிகமாக படணும். ரெகுலராகவே வீடியோ அப்லோட் பண்ணணும், ரெகுலராகவே வந்து ச எல்லாமே நீங்கள் ரெகுலராகவே எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும், வியூஸ் போகணும். ஒரு இப்போ ஷார்ட்ஸ் வியூஸ்னு எடுத்துக்கங்க. இப்போ நமக்கு நார்மலாக ஒன் கே ரெண்டு கே போனால் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதுக்கெல்லாம் நீங்கள் அதிகமாக சந்தோஷமே பட தேவையில்ல. ஒரு லட்சம் வியூஸ் நூறு கே வியூஸ் போனால் மட்டும்தான் நமக்கு வந்து அமெரிக்க டாலர் ஒரு டாலர் ஏறும். சரிங்களா?
அதுக்கு நமக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் வந்து வீடியோ வீடியோ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோனா ஒரு மூணு கே நாலு கே நாலு கே வியூஸ் போனால் மட்டும்தான் அதில் ஒரு டாலர் வரும். ஒரு டாலர்னால் நம்ம அமெரிக்கா டாலரோட மதிப்பு எண்பத்தி மூணு ரூபா சம்திங் நினைக்கிறேன் இப்போ, அவ்வளோதான் வரும். பார்த்துக்குங்க. அந்த அளவு எங்களுக்கே நானே எனக்கு இப்போ ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, எனக்கே அந்த அளவு நான் வீடியோஸ் வியூஸ் போகல. பார்த்துங்க. அப்போ எந்த அளவு நாங்கள் வந்து இருக்கிறோன்னு நிறைய பேர் நினைப்பாங்க, நிறைய சம்பாதிக்கிறோம் போகிறோம்னு நினைப்பாங்க. அந்த வியூஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபரால காசு வராது, நீங்கள் போடுற லைக்காலையும் காசு வராது, கமெண்ட் பண்ணாலும் காசு வராது, ஷேர் பண்ணாலும் காசு வரவே வராது. சரிங்களா? Only views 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 போனால் மட்டும்தான் காசு வரும். அதுலேயே வந்து ஒன் கே வியூஸ் போனால் ஒரு பைசா, நம்ம நாட்டு இதுக்கு ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் வரும். பார்த்துக்குங்க. எங்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப டல்லாக போகுது, என்னன்னே தெரியலை எங்களுக்கு. அதுதாங்க வியூஸோட இது, அவ்வளோதான் டாலரோட மதிப்பு. யூடியூப்புக்கு என்னமோ சொல்லுவாங்க, மானிட்டேஷன் ஆகிறதுக்கு முன்னாடியும் கஷ்டம்தான், மானிட்டேஷன் ஆனதுக்கு அப்புறமும் கஷ்டம்தான் எங்களுக்கு. சரிங்களா? ஒரு நாள் கூட நாங்கள் இந்த இன்னைக்கு வந்து இந்த வீடியோ போடணும், இன்னைக்கு இந்த வீடியோ போடணும், இன்னைக்கு இந்த வீடியோ போடணும் சொல்லி ரெகுலராகவே நாங்கள் ஒரு ஒரு வீடியோ அப்லோடு பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். நாங்கள் பண்ணுனா மட்டும்தான் சேனல் கரெக்டாக வந்து ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். இல்லைனா வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிரும், சப்ஸ்கிரைபர்ஸ் குறைஞ்சிரும், எல்லாம் ஒன்று ஒன்றா குறைய ஆரம்பிச்சிடும். அதனால பணம்லாம் நிறைய வருதுன்னு நினைக்காதீங்க. சரிங்களா? யூடியூபாலாம் இதாங்க கஷ்டமே. இன்னமும் பட்டுட்டு இருக்கோம், இன்னமும் நம்ம பட்டுக்கிட்டே இருக்க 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 தான் நமக்கு வந்து கொஞ்சமாவது கொஞ்சம் முன்னேறும் சேனல். சரிங்களா? நிறைய பேர் வந்தாங்க, ஆஹா ஒரு லட்சம் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க, இந்த அக்காவுக்கு நிறைய காசெல்லாம் வரும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இன்னொரு நூறு டாலர் எடுக்கணும். ஒரு டாலரோட மதிப்பு எண்பத்தி மூணுனா நூறு டாலர் எடுக்கணும். எடுத்தா மட்டும்தான் ஒவ்வொரு டைமும் நீங்கள் நூறு நூறு டாலர் எடுக்கணும். எடுத்தா மட்டும்தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும். சரிங்களா? நிறைய சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து யாரும் வந்து அதிக வளர கஷ்டப்பட்டால் மட்டும்தாங்க யூடியூப்ல வந்து நம்மளால அமௌண்ட்டே எடுக்க முடியும். மந்த்லி சேலரி இருக்கிறதே ரொம்ப கஷ்டம் தான் இதில் வந்து. சரிங்களா? நான் சொல்லிட்டேன், நான் பட்ட கஷ்டத்தை சொல்லிட்டேன். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இது மாதிரி யூஸ்ஃபுல்லான நல்ல நல்ல வீடியோவாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? என் வீடியோ பிடிச்சிருந்தா ரெகுலராக என் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். என்ன எனக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட்டு கேட்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலில் ஷார்ட்ஸ் இருக்குது பாருங்கள். ஷார்ட்ஸில் ஃபஸ்ட்டு இப்போ ரீசனாக போட்டிருப்பேன்ல, அந்த ஷார்ட்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் நாங்கள் பதில் சொல்கிறேன். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இதுதான் நான் யூடியூபால இன்னமும் பட்டுக்கிட்டு தான் இருக்கேன், இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நாங்கள் சேலரி வாங்க ரொம்ப கஷ்டமாட்டுக்கு. சரிங்க நண்பர்களே, இந்த வீ இந்த வீடியோ நான் பிடிச்சிருந்தா நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ப்ரா டவுட் ஏதாவது கேட்கணுன்னா நீங்கள் அந்த மாதிரி ஷார்ட்ஸில் வந்து கேளுங்க. ஓகே, பாய் நண்பர்களே. சும்மா சும்மா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நீங்கள் கோவம் ஆயிடுவீங்க. ஓகேவா? அதை ஏற்கனவே அதை கேட்டேன். ஓகே, பாய் பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.